இப்ப என்ன பண்ணுது புலி வந்து, நானும் ஃப்ரீயா தான் இருக்கேன், வாங்க நானும் வா போலாம் அப்படின்னு சொல்லுது. போய் என்ன பண்றாங்க அங்க இருந்து? இது என்னது? குரங்கு. குரங்கு வாங்க, என்ன எல்லாரும் வந்துருக்கிறீங்க, என்ன முயல் அழகா இருக்க நீனு அப்படின்னு சொன்ன உடனே அப்ப என்ன பண்ணுது முயல்? என்ன பண்ணுது? இன்னைக்கு எனக்கு பர்த்டே, ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. Thank you சொல்லிட்டு இன்னைக்கு நான் ஈவினிங் வந்து கேக் வெட்ட போறேன், வாங்க நீங்க எங்க ஸ்கூலுக்கு வாங்க, யுவந்திகா எங்க ஸ்கூலுக்கு வாங்க, சரி சாரி எங்க வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப என்ன பண்ணோம்? சரி ஓகே, நாங்க எல்லாம் எத்தனை மணிக்கு வந்தோம்? ஏழு மணிக்கெல்லாம் வந்துடணும்னு எல்லாரும் போறாங்க. எல்லாரும் என்ன பண்றாங்க? போயிட்டு அவங்கவுங்க நல்லா ட்ரெஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு முயல் வீட்டுக்கு வராங்க. முயல் வந்து கேக்லாம் ரெடி பண்ணிட்டு உட்காந்து, ஆ வாங்க வாங்க எல்லாரும் வாங்க வாங்க அப்படின்னு. யார் யாரை கூப்பிடுது முயலு? எல்லாரும் யார் யாரை கூப்பிடுது? யானை, காக்கா, புலி, அப்புறம் மரத்துல இருந்து மங்கி, குரங்கையும் கூப்பிடுச்சு. சரியா? எல்லாரையும் வாங்கன்னு சொல்லி எல்லாரும் ஒன்னா வந்து என்ன பண்ணாங்க? Happy birthday to you, happy birthday to you முயல், ஹாப்பி பர்த்டே டு you முயல் சொல்லி கேக் வெட்டி எல்லாரும் சாப்பிடுறாங்க. சாப்பிட்டு சந்தோஷமா எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போறாங்க. ஓகே, இந்த கதை பிடிச்சிருக்கா உங்களுக்கு? பிடிச்சிருக்கா? கதை பிடிச்சிருக்கா? அதனால ஹாப்பி பர்த்டேக்கு எல்லாரும் கேக் வெட்டுவாங்கல்ல? கேக் வெட்டுவாங்களா வெட்ட மாட்டாங்களா? ஆஹ் கேக் வெட்டி எல்லாருக்கும் எல்லாரும் கொடுத்து எல்லாரும் பங்கிச்சு சாப்பிட்டாங்க. சந்தோஷமா இன்னைக்கு போச்சு முயலோட பர்த்டே. அப்ப முயல் வந்தவங்களுக்கு என்ன சொல்லுச்சு? என்னோட பர்த்டேக்கு வந்ததுக்கு என்ன சொல்லலாம்?
கீழே இறங்கி.
என் பர்த்டேக்கு வந்ததுக்கு ரொம்ப thanks அப்படின்னு சொல்லுது, நன்றி சொல்லுது. சரியா? ஓகே.
இது அண்ணா வச்சிருக்கா, அண்ணா வச்சிருக்கா.